மிஸ்டர் வண்டுமுருகன், உங்க வாழ்க்கையில இனிமே எந்த ஒரு விஷயமும் நல்ல காரியமா நடக்கும். வாழ்த்துக்கள். யாரா அவன்? அட சண்டால பாவிகளா, இவங்கள வாழ்த்தலான்னு வந்தா என்னைய முக்கி முக்கி எடுக்கீங்களாடா? ஏன்டா ஷாம்பு சோப்புலாம் கொண்டு வர மாட்டீங்களா? தண்ணிக்கெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணி எடுக்கிறீங்களாடா?
கல்யாணம் பண்ணிட்டோம் நாங்கள். ஐயா ஐயா ஐயா. ரொம்ப காஞ்சி போய் இருந்திருப்பான் போல. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் எப்போவுமே இப்படி தான். நான் சறுக்க, அவன் சறுக்க, அவன் சறுக்க, நான் சறுக்க, நான் ஜொயின்னு வருவேன். அம்மா தேவையா இது?
ஒண்ணு இல்ல, சும்மா பேசிக்கிட்டு.
இல்லை, அப்படியே வா, ஃபோட்டோ எடுப்போம். Selfie please. அரிமா அரிமா நாங்கள் நாய் போல் வருமா. இந்த வாங்கிக்கோ. சண்டால சிறுக்கா கழுத பாய் உள்ள மாண்டு வச்சுட்டு போகுது. உய்யா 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 போட்டான். ஆமாம், அதாவது என்னோட அறுபதாவது வயசில் நாற்பத்தி மூணாவது கல்யாணத்தை முடிக்கிறேன். இந்த கல்யாணத்தை வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். அதுக்கு முன்னாடி நான் இருந்துக்கிறேன். அம்மா ஏன்டா இருக்கிறேன்னு சொன்னால் கீழே படுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இதை கொண்டு வந்து, ஐயோ கீழே போட்டேனே. ஒரு டயலாக் பேசிட்டு இந்த மோதிரத்தை கொடுக்கலான்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே போட்டானே. மாப்பிள்ள, நீ எப்பவுமே இப்படி தான் பண்ணுவேன், எனக்கு தெரியும். ஒரு அளவுக்கு ஆக மாட்டேன். அவன் முன்னாடி வச்சு என் மானத்தை வாங்கிட்டேன். போ போ போய் சூசைட் பண்ணி சாவு. எத்தனை தடவை தான் சாவேன். அவர் எனக்கு விட்ட, நான் அவளுக்கு விட்டேன், மாறி மாறி விட்டணும்னு நினச்சி போனான். கடைசியில் இந்த வாங்கிக்கோ, யார் மூஞ்சில சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேனடா. வாங்க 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 வாங்க.
உள்ள கெத்தா போறோம். நம்ம ஜிம்னாஸ்டிக் வித்தையே காட்டுறோம்.
ஜிம்னாஸ்டிக்கை தானே காட்டுறேன்னு சொன்னால் போட்டிருக்கிற ஜட்டியெல்லாம் காட்டிட்டு போகிறேன்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
அப்போவே சொன்னான் சணல் கயிறை வச்சு பேண்டை கட்டுங்கன்னு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. பட்டாம்பெட்டி நல்லா இருக்கா? ஆண்களுக்கு ஒரு ஆபத்துனா பெண்கள் எவ்வளோ வேகமாக ஓடி போய் காப்பாற்றுறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
என்ன செய்யப்போறா? பைத்தியம். இந்த பொண்ணை கட்டி வச்சு எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆஹா,
உங்களுக்காக இந்த மோதிரத்தை கொண்டு வந்திருக்கேன். எங்க பாத்துக்க பாப்போம் ரெண்டு பேரும்.
பிடிங்க. யாராது? ஐயோ, கல்யாணம் முடிக்கிறதுக்கு தண்ணியை தவிர வேற இடமே கிடைக்கலையா? ஏண்டி கீழே போட்டாங்களாண்டி? பார்த்து மெதுவாக அடுக்கணும். நான் தான் அடுக்குவேன். இல்லை நான் தான் அடுக்குவேன். எல்லாரும் சேர்ந்து அடுக்கும்.
Ready, one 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 two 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 three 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 three.
அம்மா
மனிதர் உணர்ந்து மனிதர் மனித காதல் மனித காதல்.
ஐயோ,
ராஜாவின் பார்வை. இவனுங்களெல்லாம் நம்ம ஏற்றிட்டு வர வேண்டியிருக்கு.
இந்த வாங்கிக்கோ. ஒன் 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 கிளர் கிளர் கிளர்.
ஐயோ, இன்னைக்கும் பார்த்து கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்க. மண்டை கோளாறு பிடிச்ச குதிரையே, ஒழுங்கா போ. பேமெண்ட்டை வாங்க விடாம பண்ணிட்டியடா.
என்ன தம்பி அம்மா சௌக்கியமா?
ஏன்டா இப்போ உன்னைய சௌக்கியத்தை பற்றி நான் கேட்க சொன்னாடா, அம்முட்டியை உடச்சி போட்டியாடா. இதுக்கு கை வேற தட்டுறீங்களாடா அவ்வளோ பேரும்.
இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போவுமே நான் தான் பாதுகாப்பு. என்ன மீறி ஒரு சம்பவம் நடக்காது. ஆனால் என்னைய வச்சு தான் சம்பவமே நடக்கும். நான் சொல்லலை என்னைய வச்ச சம்பவம்னு. என்னடா மண்டையில் ஒன்றுமே இல்லை. என்னங்க நான் முன்னாடி வேகமாக போவேனா, நீங்கள் ஓடி வந்து உப்பு மூட்டை ஏறுவீங்களா? எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாம படுவாங்களாம். ரெடியா? One two three.
என்ன எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா? நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.